Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் துன்பத்தின் கடைசி நாள் என்று உனக்காக ஒன்றை நான் சொல்கிறேன். சற்று பொறுமையாக கேள் என் குழந்தையே. அனைவராலும் இதை கேட்டுவிட முடியாது. பாக்கியசாலிகள் கண்களில் மட்டுமே இது தென்படும். உன் பிரச்சனைக்கான தீர்வை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாய். உன் பிரச்சனைக்கான தீர்வை நான் அளிக்கப் போகிறேன். உன் சுமைகளை என்னிடம் ஒப்படைத்து விடு. உனக்கு பதிலாக நான் சுமந்து கொண்டு உனக்கு மகிழ்ச்சியான வாழ்வை ஆசிர்வதிக்கப் போகிறேன். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகிறாய். இதுவரை நான் சொன்னதை நீ நம்பவில்லை. எனக்கு தெரியும் குழந்தையே. எல்லா நேரத்திலும் இதைத்தான் சொல்கின்றீர்கள், நல்லது நடக்கும், நினைத்தது நடக்கும் என்று. ஆனால் இதுவரை நடந்ததில்லை என்று நீ கோபமாக இருக்கிறாய். என் சுப வாக்குகள் அனைத்தும் நிச்சயம் ஒரு நாள் நிறைவேறும். அன்று உன்னோடு நான் இருப்பதை நீ உணர்வாய். கலங்காதே குழந்தையே, எந்த சூழ்நிலையிலும் கலங்காதே. பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. விலகியவரும் விலகி வைத்தவரும் தேடி வருவார்கள். தூற்றியவரும் போற்றுவார்கள். போராட்டத்தை கண்டு பயப்படாதே. சில எண்ணங்கள் நிறைவேறவில்லை என்பதால் வாழ்க்கை முடிந்து விடாது. ஏதோ ஒரு காரணத்தால் உன் அப்பா நான் உன்னை காப்பாற்றி இருக்கிறேன் என்று உணர்ந்து கொள். உன்னை கேவலமாக பேசியவர்கள் முன் நீ மகாராணியாக வாழ்வாய். இனி உன் வீட்டில் மகிழ்ச்சியும் மங்களமும் உண்டாகும். அது நிரந்தரமாக தங்கியிருக்கும். நீ ஆனந்தமாக வாழ்வாய். உன் நிழலாய் முழுவதும் மாறப்போகிறது. உன் நிலைமை சந்தோஷமாக மாறப்போகிறது. நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய் குழந்தையே. ஆத்திரப்படுவதும் கோபப்படுவதும் வேண்டாத செயல். அமைதியாக காத்திரு. உன் தேவை அறிந்து அனைத்தும் தரப்படும். தரப்படாவிட்டால் உனக்கு அது தேவையில்லை என்று அர்த்தம். அமைதியாக காத்திரு. உன் தேவை அறிந்து அனைத்தையும் தரப்படும். தரப்படாமல் விட்டால் உனக்கு அது தேவையில்லை என்று அர்த்தம். இருந்தால் மட்டும் புன்னகைப்பது அல்ல வாழ்க்கை. இருந்தால் மட்டும் புன்னகைப்பதல்ல வாழ்க்கை. இல்லாத போதும் புன்னகைப்பதுதான் வாழ்க்கை. வாழ்க்கை எப்பொழுது மாறும் என்று யாருக்கும் தெரியாது. மாற்றங்களை ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. உன் பொறுமையும் என் மீதான பக்தியும் உன்னை ஒரு பொழுதும் கைவிடாது.
நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.